அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ரமலான் வந்து முதல் நாள் வந்து நோன்பு திறக்கிறதுக்கு ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு. ஸோ நாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா Petaling utama அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கோம். இங்கே வந்து இப்போ அந்த நோன்பு திறக்கிறதுக்கு உண்டான பஜார் இருக்கு. வாங்க என்னென்ன சாப்பாடுலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு போய் நோன்பு திறக்க போகிறோம். இன்னைக்கு Malaysia வை பொறுத்த வரைக்கும் நோன்பு திறக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா கடைகள் வந்து இந்த மாதிரி ரோட்டோரமாக நிறைய கடைகள் இருக்கும். குறிப்பாக வந்து ஒவ்வொரு பஜார்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடைகள் நம்ம பார்க்கலாம். இந்த நோன்பு டயத்தில் தான் ஏகப்பட்ட உணவுகள், புதுமையான உணவுகள், அனைத்து நாட்டு உணவுகளும் வந்து இந்த மாதிரி கடைகளில் நம்ம பார்த்து வாங்கலாம். நோன்பு காலங்களில் ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு விதமான உணவு இருக்குது. Malaysia வில் உள்ள உணவு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். பார்த்திங்கன்னா இதான் வந்து சாத்தே. சாத்தே வந்து பாருங்கள். சாத்தே ஐயாம் கம்பிங்க டாக்கிங்க. சாத்தேல வந்து ஐயாம் கம்மிங் டாக்கிங் எல்லாம் இருக்குது பாருங்கள். சூப்பர். இது வந்து எப்படி கோழியை வந்து கறி எடுத்து குச்சியில் வச்சு மசாலா தடவி சுட்டு விற்பாங்க. சூப்பராக இருக்கும் இது. நீ பிரபா சத்து
Ayam 30 sen lagi.
ஒன்று வந்து 30 காசுங்க. 30 sen. இதெல்லாம் வந்து கோழி வந்து அப்படியே சுட்டு சுட்டு சுட சுட விற்பாங்க. மணி வந்து கரெக்டாக ஒரு 5:30 மணி ஆயிடுச்சு. மழை வர்ற நேரமாக இருக்குது பாருங்க. திடீர்னு மழை வரும், மேகமூட்டமாக இருக்குது சரிங்களா? இல்லை கோழி வந்து அப்படியே நீங்கள் சுட சுட கோழி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து சாப்பாடு இன்னும் நிறையா இருக்குது. வாங்க அப்படியே போவோம். Berapa ini satu abang? Satu berapa?
Seekor 28.
28. ஒன்று வந்து 12 வெள்ளி 80 காசு. போல இது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து கோழியை வந்து அப்படியே சுட்டு அப்படியே வந்து அந்த ஒரு மயோனஸ் மாதிரி இருக்கும், ஜாம் தடவி விற்கிறாங்க. இதுக்கு வந்து ஐயாம் பெர்ச்சிக் அப்படின்னு பேர். பாருங்க சூப்பராக இருக்குது. ஒன்று வந்து 7 வெள்ளி 8 வெள்ளி. இதுவும் சாத்தே தான், ஐயாம் சாத்தே. கோழி ரெக்கை மட்டும் அப்படியே சுட்டு சுட்டு விற்கிறாங்க. அப்பா ini berapa satu?
RM2.
2 ringgit sah? Okay.
Bang, air, air.
ஓ பாருங்க, 2 வெள்ளி மட்டும்தான் ஒன்று. ஒரு ரெக்கை வந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 வெள்ளி. எப்படி இருக்கு பாருங்க.
Ya bang, singgah air bang. Singgah air, air, air.
இங்க பாருங்க, ஐ ஐ ஐ மடு எல்லாம் இருக்கு. ஓ ரெபினா லைச்சி நெஸ்காபி ஐ.
Bermacam air ada. Ya, mari, mari, mari.
Super.
Buy one free two.
Berapa ini abang? 3 ringgit saja.
Ah, RM3. Ada sini.
Okay, இங்க பாருங்க, எல்லாம் விலையெல்லாம் பார்த்துங்க மக்களே. 3 ringgit saja, 3 ringgit, 5 ringgit, 4 6.
You beli 5, 15.
Okay okay okay. So எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கெலாம் ரெடி ஆயிரும். எல்லாம் 4 மணிலேருந்து ரெடி ஆகி எல்லாமே இருக்குங்க. அட சிட்டாப் சிட்டாப் வசினி.
Oh ya, sedap, semua sedap.
சிட்டாப். ஸோ இது வந்து சாப்பாடு, நீங்கள் சோறு வாங்கிட்டு நம்ம எல்லா கறியும் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்கள் கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அடுத்தடுத்து வரும். இடம் சிட்டாப்பா வாயா சிட்டாவா? Okay okay. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குவை. நம்ம ஊரில் வடை போண்டாலாம் வைப்போம்ல, அந்த மாதிரி வந்து இங்கே வந்து மலாயில் உள்ள குவை. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பாக இருக்கும். இது எல்லாமே எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 வெள்ளி தான், 2 ringgit saja. So இது வந்து குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். எல்லாம் அந்த தேங்காய், சாக்லேட் இந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க, மேங்கோ அந்த மாதிரி. தண்ணி குடிக்கிறதுக்கு நிறைய இருக்கும். Ya bang, assalamualaikum.
Salam.
Bang, berapa ini satu?
3 ringgit sama 5 ringgit je.
Oh, 3 வெள்ளி 5 வெள்ளி, 3 ringgit and 5 ringgit saja. இந்த பாருங்க, நொங்கு கூட இருக்கு. நொங்கு தண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வரிசையாக கடை கூட்டத்தை மட்டும் பாருங்க, எவ்வளோ தூரம் இருக்குது. அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கா, செம்மையாக இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா Petaling utama அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. இது வந்து ஒரு மார்க்கெட் ஃபுல்லாக வந்து ஃபேக்ட்ரி ஏரியா. அங்கே வந்து இந்த ரமலானுக்கு மட்டும் இந்த மாதிரி சந்தை போட்டுருவாங்க மார்க்கெட். ஸோ இது எல்லாமே குவை தான், எல்லாம் குவை பாருங்கள். ஃபுல்லாக எல்லாம் 2 வெள்ளி தான், 2 வெள்ளி 50 காசு. ஒரு பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 5 வெள்ளி அந்த மாதிரி. இந்த இதெல்லாம் வந்து 2 வெள்ளி 50 காசு. எல்லாம் இனிப்பாக சூப்பராக இருக்கும். நம்ம கடைசியாக வீடியோ எடுத்துகிட்டு எல்லாம் வாங்கிட்டு போவோம், இல்லைன்னா கையில் தூக்கிட்டு இருக்க முடியாது. கறிப்பாப்பு எல்லாமே இருக்குது, வடை போண்டா. ரமலானுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். வந்து இப்போ தான் சுட சுட பொரிச்சு ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாமே 2 2 ringgit saja, 2 ringgit 10. இது 10 வந்து பார்த்தீங்கன்னா 2 வெள்ளி. இது 5 வந்து பார்த்தீங்கன்னா 2 வெள்ளி அந்த மாதிரி. மிளகா ஒன்று கொடுப்பாங்க, அந்த சாஸ் மாதிரி சூப்பராக இருக்கும் குடிக்க டேஸ்ட். பாருங்க, சுட சுட போட்டு கொண்டு வராப்புல. வாங்க வாங்க. பார்த்தீங்களா, சுட சுட இருக்குது. ஆஹா, சூப்பராக இருக்கும் எல்லாம் டேஸ்ட்டு. என்ன கறி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இக்கான், கம்பிங், அயாம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து malay சாப்பாடு. இந்த மாதிரி சாப்பாடும் நிறைய பேர் பொங்கோஸ் வாங்கிட்டு போவாங்க. ஸோ நீங்கள் எப்பயும் வாங்கிக்கலாம். இந்த சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இதுவும் வந்து ஒரு குவை மாதிரி தான், நல்லா இனிப்பாக செம்மையாக இருக்கும். வாங்க, பிறப்பா இனி சத்து பாக்கெட்.
Satu 4.5 tepung pelita.
ஓ, 50 தங்க.
Ha.
அந்த பாருங்க, 4 வெள்ளி 50 காசுங்க. செம்ம இனிப்பாக செம்மையாக இருக்கும்.
Satu 4.5, 3.13.
ஓ, 3 3 ப்ளஸ்.
3.13.
ஓகே, 3 வாங்கினீங்கன்னா 13 வெள்ளி, 3 3 ப்ளஸ். இந்த மாதிரி தண்ணி கடை வந்து பார்த்தீங்கன்னா 4 கடைக்கு ஒரு கடை வந்து தண்ணி கடை இருக்கும். அதில் ஒவ்வொரு விதமான தண்ணி இருக்குது, கலர் கலராக இருக்குது பாருங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த bazar malam அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க, அதே கான்செப்ட் தான். ஆனால் நோம்புக்கு வந்து இன்னும் சிறப்பாக நிறையா இருக்கும். நிறையா மக்கள் கிராமத்துலேருந்து வந்து நிறையா கடைகள் போட்டிருப்பாங்க. அப்போ புதுமையான உணவுகள்லாம் நம்ம நிறையா பார்க்கலாம். இதெல்லாம் வந்து மீ சூப் அப்படின்னு சொல்லுவாங்க. மீ சூப் பாருங்க, எல்லாம் மீ சூப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் 6 வெள்ளி தான். அன்னம் ரிங்கி சஜ்ஜா எல்லாமே 6 வெள்ளி தான். எல்லாம் ஒரு சூப் ஊற்றி கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். இது பாருங்க, இதெல்லாம் நம்ம ஒரு சமோசா. பிரபா நீ சத்து ஓ பாருங்க, விலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, விலை கம்மியாக இருக்குது.
Satu singgah 50 sen.
எல்லாம் வந்து 1 வெள்ளி 50 காசு. பாருங்க, சுட சுட வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது. சமோசா, லைச்சிக்காங், லைச்சிக்காங்.
Lai ikan.
இது சோயாபீன்.
Panas soya.
சோயாபீன் பனாஸ் 3 வெள்ளி தான் ஒன்று. திக்கா ரிங்கி, லீமா ரிங்கி.
Betul, betul.
சாப்பாடு பொருள் வாங்குறதுக்கு இங்கே உள்ள மக்கள், முஸ்லீம் மக்கள் மட்டும் இல்லை, எல்லா மக்களுமே வந்து வாங்கிட்டு போவாங்க, சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து பேக்கெட் பொங்கூஸ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. மைலோ ஐஸ், லிமா ஐஸ் எல்லாமே இருக்குது பாருங்க. வெண்ணிலா ப்ளூ எல்லாமே, எல்லா வகையான தண்ணியும் இருக்குது. வீடியோ எடுக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா 5:30 மணி ஆகுது. ஆனாலும் கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. என்னென்னா நல்லா மேகமாக இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இல்லைன்னா நல்லா வெயில் சுள்ளுண்டு அடிக்கும். ஸோ இதெல்லாம் கறி எல்லாமே சமைச்சு வச்சுருக்காங்க மசா பண்ணி. இனி அப்போ நம்ம
Ini roti sardin goreng.
ரொட்டி சாடின் கோரிங்க கோரிங் இனி மச்சம்.
Ini macam goreng saja.
Okay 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 okay.
Celup tepung goreng.
Roti sardine goreng.
3 RM5.
Oh, tiga 5 ringgit. Okay okay. 3 5 வெள்ளி தாங்க, பரவாயில்ல. தேய்ஸ் அதிகமாக மக்கள் வந்து விரும்பி குடிக்கிறது இந்த தேய்ஸ். தேய்ஸ் இந்த பாருங்க, தேய்ஸ் மட்டுமே வச்சுருக்காங்க. பிரபா நீ திக்கா திக்கா இருக்கா?
RM3 je.
ஓ,
Satu tiga dua ringgit bang. Mari bang, mari bang, teh bang.
3 வெள்ளி மட்டும்தான், 3 வெள்ளி மட்டும்.
Ah, teh cincau ada, teh biasa ada bang. Mari bang.
okay okay. கூட்டம் பாருங்க, டைம் ஆக ஆக 6 மணிக்கெல்லாம் இன்னும் வந்து செம கூட்டமாக இருக்கும். ரமலான் மாதம் வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா Malaysia வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். 4 கடை சாப்பாடு கடை பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு கடை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி கடை இருக்கும். நம்ம அழகாக தண்ணி வாங்கிட்டு போகலாம். அதில் வந்து சூப்பு கடை, சூப்பு மட்டும் தனியாக ஒரு கடை வச்சுருக்காங்க. இப்போ இந்த சூப்பில் வந்து நீங்கள் இந்த மாதிரி சோறு வாங்கிக்கலாம். அதே போல் வந்து அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் மீ இந்த மாதிரிலாம் இருக்கும். இதில் வாங்கி நீங்கள் சூப்பை ஊற்றி குடிக்கலாம். மீ சூப், பீஹூன் சூப் இது எல்லாமே இருக்குது. 7 வெள்ளி. ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் எப்போயுமே நிற்கும். பாருங்க, ஃபுல்லாக கூட்டமாக இருக்கா? நிமிஷம் ஃபுல்லாக செம்ம கூட்டமாக இருக்குது பாருங்க. நல்லா அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பாண்டோங் ice.
RM6 je bang. RM6 air premium Ramadan ni. Air premium Ramadan ni setahun sekali je dapat.
ஓ,
Ha, siapa tak rugi, siapa tak minum memang rugi.
Okay okay. அலைக்குஸ்லாம் நல்லா இருக்கேன்ப்பா. Okay
Ha, singgah-singgah.
Okay. So 6 வெள்ளி மட்டும்தான். ஸோ ஆமாம், வந்தீங்கன்னா வாங்கிக்கோங்க.
Mari singgah. ஒரு வருஷத்துல ஒரு வாட்டி தான் கிடைக்கும்.
ஆமாம், வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த offer.
Premium Ramadan premium தண்ணி.
ம், முன்னாடி ஒன்று இருக்கா? கிளாடியா. ஓகே ஓகே மக்களே, மழை வந்துருச்சு பாருங்க. ஆஹா, மழை வந்துருச்சு. மழை வந்துச்சுன்னா கஷ்டம். மழை வந்துருச்சு. இதை பாருங்க, மழை நல்லா மழை ஃபுல்லாக எல்லாம் வந்து மழைக்கு ஒதுங்கி நிற்கிறோம். ஃபேமிலியாக ஒதுங்கி நிற்கிறாங்க மழைக்கு. மழை விட்டுருச்சு. ஒரு 1/4 மணி நேரம் சரியான மழை. அப்புறம் இப்போ கிளியர் ஆயிடுச்சு. மறுபடியும் வியாபாரம் வந்து மக்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க மக்கள் கூட்டத்தை பார்த்தீங்களா? ஓகே, நாம் வந்து கரெக்டாக இந்த கடையோட முடித்தோம். வாங்க போவோம் அப்படியே. ஓ, நாசி பிரியாணிலாம் இருக்குது, பிரியாணிலாம் கிடைக்கும். அதே போல் இங்கே ரொம்ப ஃபேமஸானது இந்த ரொட்டி ஜான். இது ரொட்டி ஜான். பிரப்பா இனி 2 ப்ளஸ். பாருங்க, ரொட்டி ஜான் 12 வெள்ளி, 2 ப்ளஸ்.
அப்படியே அந்த பன்னில் வந்து செஞ்சு கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும் இது. அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கியா? சரி ரைட். நோம்பு வச்சிருக்கியா? சரிடா தங்கம், ஓகேடா. இப்போ மழை பெஞ்சு விட்டோன்னா அப்படியே நல்லா தெளிவாக இருக்குது பாருங்க. Malaysia வில் இதாங்க, வெயில் அடிக்கும் சொல்லுன்னு, அதுக்கப்புறம் திடீர்னு மழை பெஞ்சிரும், அப்படியே குளு குளு குளுன்னு ஆயிரும். பாருங்க, இது என்ன தண்ணினா பேர்? கலாடியா?
Air keladi almond eh.
ஐ கலாடி அல்மன். பாருங்க, ஐ கலாடி அன்மன். இது என்ன டேஸ்ட் வரும்?
கிழங்குன்னு வாங்க.
சக்கரவள்ளி கிழங்கு டேஸ்ட்டு.
ஆமா
ஓகே ஓகே, சக்கரவள்ளி கிழங்கு டேஸ்ட் வரும் இது குடிச்சிங்கன்னா.
ஆமா, 6 வெள்ளி.
6 வெள்ளி ஒரு பொங்கூஸ் வந்து 6 வெள்ளி வாங்கி குடிச்சு பாருங்க. இது பச்சை கலரில் இருக்கா? இது ஒரு தண்ணி ஐ கட்டிரா. ஐ கட்டிரா. இதுவும் வந்து 6 வெள்ளி அன்னம் ரிங்கி. இது என்னது கருப்பு கலரில்?
Air cincau.
சின்சாவ்.
Cincau, selasih, இதான் கத்திரா.
ஓகே,
அதான் கத்திரா.
ஓ ஓகே. இது மிக்ஸ் பண்ணி தான் இந்த தண்ணி செய்கிறாங்க. 6 வெள்ளி இது பார்த்துங்க. இது வந்தீங்கன்னா வாங்கி குடிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துங்க, தண்ணி கடையாக இருக்குது, தண்ணிக்கு மட்டும் வச்சுருக்காங்க. Malaysia வுடைய அந்த அழகை பாருங்க, அப்படியே பாருங்க, ஃபுல்லாக மரங்களாக இருக்கா. மரங்கள், கடைகள், ரோடுகள்லாம் பாருங்க எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே பார்த்தா அது வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பச்சை பசுமையாக இருக்கும். மழை பெஞ்சது, தண்ணிலாம் பாருங்க, நல்ல சரியான மழை. ஆனால் தண்ணி பாருங்க நிற்கல. சில சில இடங்கள்ல கொஞ்சமாக தண்ணி நிற்கிது, இருந்தாலும் ரொம்ப சுத்தமாக இருக்குது. நேரமாக ஆக மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது பாருங்க. நம்ம அந்த லாஸ்ட் வந்தாச்சு. வாங்க, இன்னும் வந்து வித்தியாசமான சாப்பாடு என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாம். ரொட்டி ஜான் டாபு.
Roti john, ayam daging kambing sardin rusa.
அந்த பாருங்க, ரொட்டி ஜான் டாபு வந்து சாப்பிடுங்க. அடசிட்டா.
Ya, roti john tabung. Ah, ini bos kita, bos kita.
okay okay. ஒரு ரொட்டி ஜானுக்குள்ள என்ன இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க.
Rasa satu. Ah, mari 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 mari.
பாருங்களா, உள்ளுக்குள்ள கறியெல்லாம் எல்லாம் வெட்டி போட்டு கொடுப்பாங்க. ரொட்டி ஜான் நல்லா சோஸ்லாம் கொடுத்து.
Ah, ada ayam, daging, kambing, sardin, rusa.
Okay okay, ஐயாம் டாக்கிங் கம்மிங் எல்லாமே இருக்கு.
Ah, ayam, daging, kambing, sardin, rusa.
Okay, ரொட்டி ஜான் வாங்குறதுக்கு மக்கள் கூட்டம் பாருங்க. மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாம் 10 வெள்ளி 15 வெள்ளி. நம்ம நடந்து வந்தோம் அங்கிருந்து வரும்போது இந்த இடத்துல நான் பார்க்குறேன் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கு. இங்க பாருங்க, ரோடு பிளாக் பண்ணுற அளவுக்கு இந்த இடத்துல மட்டும் ஒரு கூட்டமாக இருக்குது. அப்படி என்ன இங்கே விற்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஆச்சரியமாக இருக்குது. ஒரு சாப்பாடு வந்து ரொம்ப சுவையாக இருந்தது அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து கியூவில் நின்று வாங்குவாங்க. தான் வாத்தா வாத்தா, நல்லா இருக்கீங்களா? ஓகே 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 தான். இந்த பாருங்க, செம்ம கூட்டமாக இருக்கா? ரோடே பிளாக் பண்ணுற அளவுக்கு கூட்டமாக இருக்கே. வாங்க கிட்டக்கு போய் பார்ப்போம். வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டி ஜான், ரொட்டி ஜானுக்கு தான் இவ்வளோ கூட்டம். ரொட்டி ஜான் இந்த கடையை பார்த்துங்க, மஞ்சள் கலர் போர்டு இருக்குது. 2 கடை இருக்குது. இது ரொட்டி ஜானுக்கு ஒரு கூட்டம். இது இந்த சைடு என்ன விற்கிறாங்க கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ தூரம் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முர்த்தபா ரொட்டி முர்த்தபா ஐயாம் கம்மிங் இருக்குது. ஸோ இது வாங்குறதுக்காக தான். ஸோ இதுவும் மக்கள் விரும்பி நோம்பு துறக்கிறதுக்காக வாங்கி சாப்பிட்றாங்க. ஐயாம் பிரப்ப ஐயன் அன்னம் கம்மி டாக்கிங். ஓகே ஓகே, அயாம் 6 வெள்ளி, டாக்கிங் வந்து 6 வெள்ளி மக்களே. ஸோ அதுக்கு தான் இந்த கூட்டம் பாருங்கள் கியூவை. இந்த சைடு வந்து ரொட்டி முர்த்தவா, இந்த சைடு வந்து ரொட்டி ஜான். அவ்வளோ கூட்டமாக இருக்குது, மக்கள் கூட்டம். இது ரொட்டி ஜான். பாருங்க அக்கா போடுறாங்க பாருங்க. ரொட்டி ஜான் வந்து பார்த்தீங்கன்னா அயாம் வந்து 10 வெள்ளி. அயாம் கொரியன் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பாருங்க, அயாம் கொரியன் 12 வெள்ளி, அயாம் 10 வெள்ளி, டாக்கிங் 10 வெள்ளி. ஓகே, ஏதோ ஸ்பெஷலாக இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால் இவ்வளோ கூட்டமாக இருக்குது. பாருங்கள், ரொட்டி ஜான்னா பெரிய ப்ரெட்டை எடுத்து வெட்டி அதுக்குள்ளே மயோனஸ் கோபீஸ்லாம் போட்டு அப்புறம் ஐயாம் டேக்கிங் இதெல்லாம் வச்சுருவாங்க. இது வந்து முட்டை, இந்த முட்டையை ஊற்றி விட்டு அதுக்கு மேலே அந்த ரொட்டியை வச்சு பொரிச்சு எடுத்துருவாங்க, அப்படியே சுட வச்சு எடுத்துருவாங்க. போசாக்கு மக்கள் கூட்டம் பாருங்க. வாங்க, இன்னும் அந்த லாஸ்ட் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். நம்ம ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் வந்துட்டோம். கடை வந்து பார்த்தீங்கன்னா பிசாங்கோரிங் மட்டும் ஒரு கடை. பிசாங்கோரிங் வந்து அப்படியே விதவிதமாக சோஸ்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பிசாங்கன்னா வாழைப்பழம். பிசாங்கோரிங்க, பிசாங்கோரிங் இதெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. வாழைப்பழத்தை பொரிச்சு அதுக்கு மேலே வந்து சோஸ்லாம் ஊற்றி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். 9 வெள்ளி 10 வெள்ளி அந்த மாதிரி இருக்குது. திக்காரிங்க சஜா பேச திக்காரிங்க 3 வெள்ளி மட்டும்தாங்க. சும்மா சிம்பிளாக வாங்குறீங்க அப்படின்னா 3 வெள்ளி. இந்த இதை ஊற்றி சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அது. அப்போ இனி ஓ இனி நிமிஷம். ஓகே ஓகே, நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி சாப்பிட்ருக்கோம் இல்லையா, அதான் கூடையில் வச்சு அவிச்சு கொடுக்குறாங்க கொலக்கட்டை மாதிரி. ஓகே, இதுக்கப்புறம் வந்து கடைகள் இல்லை, அவ்வளோதான். ஸோ பாருங்கள், இந்த ரோடே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாட்களில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அப்போ இப்போ வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸாருக்காகவே ஃபுல்லாக முடிஞ்சு இதோட. பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து ஊத்துறாங்க. அத்தா அஸ்ஸலாமு அலைக்கும் தா.
வலைக்கம் சலாம்.
ஓகே, ஸோ அத்தா வந்து வந்துட்டாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் பாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
சரி சார். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து சாப்பாடு எல்லாமே வாங்கியாச்சு நோம்பு திறக்கிறதுக்கு. இப்போ வீட்டில் போயிட்டு நோம்பு திறக்க போகிறோம். போகலாமாத்தா?
ஆமாம், வாங்க போவோம்.
வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அம்மா அத்தா 2 பேரும் கூட இன்றைக்கி நம்ம முதல் நோன்பு Malaysia வில் நோன்பு திறக்கிறோம். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இதான் நாசி ஐயா மீன் கோரிங். இதுக்கு பேர் என்னத்தா?
இது வந்து இனிப்பு பலகாரம்.
என்ன பேர்?
பேர் எனக்கு தெரியலையேத்தா.
ஓகே, வந்து நோம்பு கஞ்சி பள்ளியாசலில் பீச் ஓல்ட் டவுனில் வாங்கினா நோம்பு கஞ்சி, அப்புறம் கறிப்பாப், அப்புறம் இந்த ஜூஸ் வாங்கியிருக்கு.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது தம்ரோட். தம்ரோட் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் இருக்குது பாருங்கள். இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆயிஷா தம்ரோட்னு சொல்லிட்டு இதுவும் வந்து நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். ஆயிஷா தம்ரோட் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே செய்கிறாங்க, ஹோம்மேடாக. இது நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நோம்புக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த பார்த்திங்களா ஹோம்மேடாக செய்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம நோம்பு திறந்துட்டு இதை நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். நம்பர் வந்து இந்த இருக்குது பாருங்கள், வாட்ஸ்அப் நம்பரு. இந்த நம்பரில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே டெலிவரி வந்துடும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வருஷம் நோன்பு வந்து Malaysia வில் வந்து ஃபஸ்ட் நோன்பு வச்சு திறக்க போகிறோம்.
ஓகே நண்பர்களே, நோம்பு திறக்க வாங்க சொல்லிட்டாங்க. அம்மா துவா ஓதுங்க.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்லாஹும்ம லக்க சம்து வபிக்க ஆமந்து வ அலைக்க தவக்கலுத்து அலா ரிஸ்குக்க அப்தர்த்து.
அல்லாஹும்ம லக்க சும்து வபிக்க ஆமன்து வ அலைக்க தவக்கல்து அலா ரிஸ்கிக்க அப்தர்த்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எங்கே குடிக்கிற ஜூஸ் நல்ல நோம்பு, முதல் நோம்பா, அதனால் கொஞ்சம் களைப்பாரு. இந்த தண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
இது நல்லா
கல்பா நல்லா இருக்கு. கல்பாவுக்கு ஒரு கூவா கொடுத்துருக்காங்க. சோஸ் நல்லா இருக்கும்.
ஓகே, இது வந்து தம்ரோட். தம்ரோட் சாப்பிடுவோம். வாங்க தம்ரோட் சாப்பிடுவோம். ஆயிஷா தம்ரோட். நல்லா நெய் போட்டு பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது.
எப்ப மானிஷ்
ஆஹா, இது பேர் வந்து தெப்பங் பெலிட்டா. இதை பாருங்க, இலை மாதிரி இருக்கா, இலையிலே சுற்றி வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்கு.
கருப்பட்டி போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
நொங்கு மாதிரி தின்ற முடியும்.
அதில் ஊசி இருக்கு பார்த்துட்டா. இந்த மீன்.
ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் Malaysia வில் நம்ம நோன்பு வந்து அத்தா அம்மாவோடு சேர்ந்து நல்லபடியாக திறந்தாச்சு. அடுத்து 30 நாளும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து 29 நாளும் இந்த மாதிரி நோன்பு திறக்கிறது வீடியோ தான் வரும். எல்லாம் இங்கே இங்கே என்னென்ன சாப்பாடு இருக்கோ எல்லா இடத்துக்கும் போயிட்டு விதவிதமாக நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி எல்லாமே வீடியோ எடுத்து போடுவோம். இன்ஷால்லா தொடர்ந்து பாருங்கள். நாளைக்கு நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஆமாம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும்.